எங்க வர?
சார், சரக்கு அடிச்சுட்டு வரேங்க சார்.
எங்கடா போற?
சார், மதுநகர் கடை அங்கே இருக்குது சார். வீடு அங்கே இருக்குது சார். வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன் சார்.
டேய், நீ ரொம்ப ஓவரா பேசுற, கீழே உட்காரா.
ஆ சரி சார்.
ஏண்டா சரக்கு அடிச்சு தான் வண்டி ஓட்டியா? ஈடா, உனக்கு 10,000 ஃபைன்டா.
ஆமாம் சார். சார், கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு 140 ரூபா சரக்கு அடிச்சுட்டு வண்டி ஓட்டுற கவர்மெண்ட்டை நாங்கள் வாழ வைக்கிறோம். எங்களுக்கு 10,000 பயனா சார். நாங்கள் மொத்தம் சரக்கு அடிக்கணும், உங்களுக்கு சம்பளமே இல்லைங்க சார்.
டேய், உனக்கு மிதி மிதிச்சு வச்சுக்கோ. நான் நேத்தாடா பேசுறேன்.
சார் சார், சின்ன ஒரு டவுட்டு சார்.
சொல்றா.
சார், யார் வீடு தெரியுமா சார்?
யார் விடுறா அது?
இது என் வீடு, ஓத்தி வீடு தெரியுமா சார்? இது யார் வீடு தெரியுமா சார்?
யார் விடுறா அது?
அது கமிஷனர் வீடு சார். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டு பேரும் ஒன்னாரா வேலை செஞ்சேன் சார். நான் ஒன்றும் ஓத்தி வீட்டுலையாலே இருக்கேன் சார். கமிஷனர் 2 கோடி ரூபாய்க்கு சொத்து வச்சிருக்கேன் சார். அதை போய் கேட்க மாட்டீங்க. நான் 140 ரூபாய் சரக்கு அடிச்சுட்டு வார வருஷத்துக்கு என்னை பிடிச்சி கேட்குறீங்க.
சார், சரக்கு அடிச்சாலும் தெளிவாக உளறாரு சார், கொஞ்சம் பார்த்து டீல் பண்ணுங்க.
என்ன சார்?
டேய் டேய், கிளம்புடா முதல்ல.
கிளம்பு, எந்திரி, கிளம்பு.
Okay sir, okay sir.